மத்ஸ்யன் முதல் கல்கி வரை அவனது ஒவ்வொரு பிறப்பும் ஒரு காரணத்துக்காக. அவரின் தசாவதாரங்களை பற்றி கூற நாராயணனே வருகிறார். நான் நாராயணன். தர்மம் சிதைந்தால் தர்மத்தை நிலைநாட்ட நான் பிறக்கிறேன். மத்ஸ்யனாக பிரளய கடலில் மூழ்கிய வேதங்களை மீட்டேன். கூர்மனாக கடல் மந்தனம் செய்ய மந்தார மலையை என் முதுகில் தாங்கினேன். வராகனாக பூமாதேவியை இருளின் ஆழத்திலிருந்து உயர்த்தினேன். நரசிம்மனாக என் பக்தன் பிரகலாதனை காப்பாற்ற ரண்யகசிபுவை அரண்மனையின் வாசலில் கொன்றேன். வாமனனாக 3 அடியால் லோகங்களை அளந்து மகாபலியின் பெருமையை அடக்கினேன். பரசுராமனாக அநியாயம் செய்த சத்திரியர்களை அழித்தேன். ராமனாக சீதையை மீட்டு ராவணனை வென்று தர்ம ராஜ்யம் நிலைநாட்டினேன். கிருஷ்ணனாக யாதவராகி கீதையின் வழியாக உலகுக்கு ஞானம் அருளினேன். பலராமனாக என் அண்ணனாக பிறந்து சக்தியின் வடிவமாக அநியாயத்தை தகர்த்தேன். கல்கியாக கலியுக முடிவில் வெண்குதிரை மீது ஏறி அசுர சக்திகளை அழித்து தர்மத்தை மீண்டும் நிலைநாட்டுவேன்.